உலகத்தில் நான்கு பெரிய அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் ஒருவரின் பெயர்தான் namrud. namrud மன்னன் Nabi Ibrahim alaihissalam அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவன். இவன்தான் பூமியில் முதலில் பெருமை கொண்ட தீய அரசன். இந்த நம்ரூதுடைய ஆட்சி காலத்தில் நான் தான் இறைவன் என்பதாக மக்களிடத்தில் சொன்னான். namrud இரண்டு கைதிகளை கொண்டு வந்தான். ஒருவனை கொன்றான், இன்னொருவனை விட்டுவிட்டான். பின்னர் கூறினான், இதோ நானும் உயிர் கொடுக்கிறேன், உயிர் பறிக்கிறேன் என்றான். அவன் மக்களுக்கு உணவுப் பொருட்கள் தரும்போது நீ என்னை இறைவனாக ஏற்கிறாயா என்று கேட்பான். ஏற்காதவர்களை பட்டினியாக விட்டுவிடுவான். இந்த கொடுமையாளனை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக அல்லாஹ் Nabi Ibrahim alaihissalam அவர்களை அனுப்பினான். நம்ரூதிடம் Ibrahim alaihissalam அவர்கள் வந்து அல்லாவை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார்கள். என்னுடைய இறைவன் அல்லாஹ்தான், உயிர் கொடுக்கின்றான், உயிர் எடுக்கின்றான் என்பதாக சொன்னார்கள். அதற்கு namrud, நானும் தான் உயிர் கொடுக்கின்றேன், உயிர் எடுக்கின்றேன் என்று சொன்னான். அதற்கு Nabi Ibrahim alaihissalam அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சூரியனை கிழக்கிலிருந்து கொண்டு வருகிறான், நீ அதனை மேற்கிலிருந்து கொண்டு வா என்றார்கள். namrud மன்னன் அசந்து போனான். அவனால் பதிலளிக்க முடியவில்லை. சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த மக்களுக்கு சரியான பதில் கொடுக்க முடியாத நிலை நம்ரூதுக்கு ஏற்பட்டது. இதெல்லாம் Nabi Ibrahim alaihissalam அவர்கள் நெருப்பில் போடப்பட்டு மீண்டு வந்ததற்கு பிறகு நடந்த விஷயங்கள். சில நாட்கள் சென்றது. namrud இஸ்லாத்தை ஏற்கவில்லை. தன்னுடைய படைகளை திரட்டிக் கொண்டு Ibrahim alaihissalam அவர்களை நோக்கிச் சென்றான். அல்லாஹ் கொசு கூட்டத்தை அவர்கள் மீது அனுப்பினான். அந்த கொசுக்கள் அவர்களின் உடம்பை முழுவதுமாக தின்றது. அவர்களை எலும்புகளாக மாற்றிவிட்டது. அதில் ஒரு கொசு கொடுங்கோல் அரசன் நம்ரூதின் மூக்கிற்குள் நுழைந்தது. அவனுடைய மூளையை அரிக்க ஆரம்பித்தது. நாற்பது வருடங்கள் அல்லது நானூறு வருடங்கள் அவன் இந்த வேதனையை அனுபவித்தான். வலி தாங்க முடியாமல் இரும்பு கம்பியைக் கொண்டு தன்னுடைய தலையில் அடிக்கடி அடித்துக் கொள்வான். பிறகு அப்படியே அவனுக்கு மரணமும் வந்தது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் கொடுங்கோல் மன்னர்களில் இந்த நம்ரூதும் ஒருவன்.